யுத்தத்தின் வடுக்களை இன்றும் தனது உடலில் சுமந்து மனைவி மற்றும் மூன்று பிள்ளைகளுக்கான பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் போராடி வருகின்றார் இந்த முன்னாள் போராளி. யுத்தம் நிறைவேற்றும் புனர்வாழ்வளிக்கப்பட்டும் வருடங்கள் கடந்துள்ள போதிலும் தனது வாழ்விற்கான விடிவு இன்னும் கிட்டவில்லை என்கிறார் நவரட்னம் சுதன். தனது பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்புற வேண்டுமென்ற ஒரே ஒரு எதிர்பார்ப்புடன் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் சிறிய உதவித்தொகையை பெற்று காளான் வளர்ப்பில் ஈடுபட்டு வருகின்றார் இந்த தந்தை. எனினும் உறவினர் காணியொன்றில் மேற்கொண்டு வரும் இந்த காளான் வளர்ப்பினால் பொருளாதார நெருக்கடியை ஈடுகட்ட முடியாமையினால் அதனை மேலும் விரிவுபடுத்துவதற்கான உதவியை அரசாங்கத்திடம் கோருகின்றார் இந்த முன்னாள் போராளி.
இல்லை, நான் பூசாவில் வந்து அந்த காளான் உற்பத்தி படித்தேன். நான் அதை இப்போ மேற்கொள்வோம் என்று சொல்லி தாண்டா ஒரு முப்பது வீதம் தான் கிடைச்சிருக்குது. நிச்சயம் எந்த முயற்சியால் கடும் கஷ்டப்பட்டு செய்து கொண்டு இருக்கிறேன். என்னால் அதை முடிக்கலாமே இருக்குது. ஏனென்றால் வேறு உதவினா கிடைக்கல. ஓ, இந்த செய்கிறதுக்கு எனக்கு அஞ்சாறு லட்சம் ரூபா பணம் தேவைப்படுது. இதை ஒரு வழியாலேயும் செய்யலாமல் இருக்குது. என்னுடைய முயற்சியெல்லாம் இவ்வளோதையும் கொண்டு வந்தேன். நான் மேற்கொண்டு என்னால் செய்யலும் முதல்ல இல்லாதால நான் சரியான கஷ்டப்படுறேன். மூன்று பிள்ளைகள் இருக்குது, சொந்த வீடு இல்லை, நிலம் இல்லை எனக்கு. இப்போ உறவினற்ற காணி ஒன்றை தான் நடந்து ஒரு பண்ணையா செய்வோம் ஆரம்பிச்சிருக்கிறேன். நிறைய கஷ்டங்கள், ஏதோ என்னால் ஏறக்கூடிய அளவுக்கு முயற்சி செய்து பார்க்குறேன், இல்லாமல் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து யாராவது அரசாங்கம் சரி, இல்லாட்டி புலம்பெயர்ந்த அமைப்புகள் சரி, வெளிநாட்டு உறவினர் உறவுகள் சரி உதவி செய்தால் தான் நாங்கள் எங்களோட வாழ்க்கையை மேம்படுத்தலாம். அப்படி நிறைய பேர் பண்ணி எல்லாம் சரியான கஷ்டப்படுறாங்க, யாருமே கண்டுகொள்றது இல்லை.
கோர யுத்தத்தின் நினைவலைகளுடன் வடுக்களுடனும் இன்று பொருளாதார நெருக்கடிக்குள் சிக்கி தவிக்கும் நவரத்னம் சுதன் போன்ற போராளிகளுக்கு இனியேனும் விடிவு கிட்டுமா?